வணக்கம். Rathiri Rounds செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது அன்சல்னா அப்துல் ரஹ்மான். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் இன்று தூத்துக்குடி வாராந்திர ரயில் மேட்டுப்பாளையம் போத்தனூர் புதிய ரயில் சேவை துவக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்களிடம் மேட்டுப்பாளையம் தாலுகா CITU பொது தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் மேட்டுப்பாளையம் கோவை ரயில்வே பாதையை இருவழிப்பாதையாக அமைக்க வேண்டும். மேட்டுப்பாளையம் கோவை பாசஞ்சர் ரயிலை மேலும் 2 முறை நீட்டிக்க வேண்டும். மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து கேரளா உள்ளிட்ட வடமாநிலங்களுக்கு ரயில்கள் இயக்க வேண்டும். திருநெல்வேலி தூத்துக்குடி ரயிலை தினசரி ரயிலாக அறிவிக்க வேண்டும். இரவு நேரங்களில் மேட்டுப்பாளைய ரயில் நிலையங்கள் செயல்படும் வகையில் கூடுதல் ரயில் சேவைகளை மேட்டுப்பாளையத்திலிருந்து செயல்படுத்த வேண்டும். மேட்டுப்பாளையம் கோவை பாசஞ்சர் ரயிலை கூடுதல் பெட்டிகள் இணைக்க வேண்டும். தற்போது மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்று வரும் ரயில் நிலையங்களை சீரமைப்பு பணி விரைவுபடுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்தனர்.
நம்ம மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி போய் தூத்துக்குடியிலிருந்து உடனடியாக ஏற்றுமதி செய்வதற்கான வசதி. அதே போல் ஊட்டியிலிருந்து வருகின்ற காய்கறிகளை ஏற்றுமதிக்கான வசதி இந்த ரயில் மூலம்.
நிகழ்வில் ரயில்வே உயர் அதிகாரிகள், CITU தொழிற்சங்க நிர்வாகிகள் சம்சுதீன், சித்திக், ரங்கநாதன், ஹபீபுல்லா, முகமது அலி ஜின்னா, அஜ்மீர், மகாலிங்கம், நௌஷாத், நசருல்லா, பதுருதீன், நிஜாமுதீன், மகாலிங்கம், சதாம் ஹுசைன், பஷீர், அப்துல்லா காதர், சானாவாஸ் ஆகிய தோழர்கள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
சரக்கு நம்மளுடைய விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருள்கள், நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய கனவே விவசாயிகளுடைய பொருள்கள் நேரடியாக மக்களுக்கு சென்று சேர வேண்டும். வெளிநாடுகள்.
இந்த நிகழ்ச்சியில் மேட்டுப்பாளையத்தை சார்ந்த பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், ரயில்வே காவல்துறையினர், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். Rathiri Rounds செய்திகளுக்காக ஆசிரியர் வேலூர் வா தர்மேந்திரன் உடன் தலைமை செய்தியாளர் ஹரிப்பிரியா ரவி, புகைப்பட கலைஞர் சானாவாஸ், செய்தியாளர்கள் RS Samuel. நன்றி, வணக்கம்.